கோவை உக்கடம் பகுதியில் உள்ள தீர்த்துகல் இஸ்லாமிய பள்ளி வளாகத்தில் பெஸ்ட்வே மார்ஷியல் ஆர்ட்ஸ் பள்ளி மாணவர்களுக்கு கராத்தே பெல்ட் கிரேடிங் நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவையில் கடந்த 25 ஆண்டுகளாக சிலம்பம், கராத்தே போன்ற பல்வேறு பயிற்சிகளை பெஸ்ட்வே மார்ஷியல் ஆர்ட்ஸ் அகாடமி அளித்து வருகிறது. இதன் தலைமை ஆசானாக சிஹான் ஜெமிஷா இருந்து மாணவ மாணவிகளுக்கு பயிற்சி அளித்து வருகிறார். இதுவரையிலும் சுமார் 2000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்களுக்கு கராத்தே பயிற்சி அளித்து உள்ள நிலையில், இவரிடம் கராத்தே பயிற்சி பெற்ற பலரும் தற்போது கராத்தே ஆசிரியர்களாகவும் இருந்து வருகின்றனர். இந்த நிலையில் மாணவ மாணவியர்களுக்கு சுமார் 6 மாத காலம் பயிற்சி அளிக்கப்பட்ட பின்னர் அவர்களுக்கு போட்டிகள் நடத்தப்படும். அதில் சிறப்பாக செயல்படும் மாணவ மாணவிகளுக்கு கராத்தே பயிற்சியில் அடுத்த கட்ட நிலை என்றழைக்கப்படும் பெல்ட்டுகள், சான்றிதழ்கள், அதற்கான மெடல்கள் வழங்கப்படுவது வழக்கம். இந்த நிலையில் பயிற்சி மையத்தில் தற்போது கராத்தே பயிற்சி பெற்று வரும் சுமார் 120 மாணவ மாணவர்களுக்கு இன்று உக்கடம் பகுதியில் உள்ள தீர்த்துக்கல் இஸ்லாமிய பள்ளி வளாகத்தில் பெல்ட் கிரேடிங் டெஸ்ட் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பாக விளையாடி அடுத்த கட்ட நிலைக்கு சென்ற அனைவருக்கும் அதற்கான சான்றிதழ்கள், மெடல்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு தீர்த்துக்கல் இஸ்லாமிய பள்ளியின் தாளாளர் அபுல் ஹீதா தலைமை தாங்கினார். பள்ளியின் தலைமை ஆசிரியர் பக்ரி அம்மாள் முன்னிலை வகித்தார். பள்ளியின் துணை தலைமை ஆசிரியர் ரிஜ்வானா வரவேற்புரையாற்றினார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய கராத்தே பயிற்சியாளர் சிஹான் ஜெமிஷா கூறியதாவது: இன்றைய பள்ளி மாணவர்களுக்கு தற்காப்பு கலை மிகவும் அவசியமாக உள்ளது. கராத்தே பயிற்சி கற்றுக்கொள்வதால் மாணவர்கள் கோபங்களை கட்டுப்படுத்தி மனதை ஒருநிலைப்படுத்துவதற்கு பழக்கப்படுத்திக் கொள்கின்றனர். இது அவர்களின் மூளை தூண்டலை அதிகப்படுத்துகின்றது. இதனால் தேர்வுகளை கூட எளிதில் கையாளுவதாகவும் அதிக மதிப்பெண்கள் பெறுவதாகவும் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் கராத்தே பயிற்சியாளர்கள் முக்தார், பாத்திமா, கோவை மாவட்ட உடற்பயிற்சி சங்க தலைவர் சுகுமாரன் மற்றும் மாணவர்கள், மாணவர்களின் பெற்றோர்கள் என பலரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஹாய் எவ்ரிஒன், என்னோட பேர் ஷில்பா. இன்னைக்கு நம்ம கோயம்புத்தூர்ல ஒரு பெரிய ப்ரோக்ராம் பண்ணியிருக்கோம். அதாவது IPI Indian Pride Icon 2025. இந்த டிசம்பர் 21st இந்த இயரை கம்ப்ளீட் பண்றதுக்கு இது ஒரு ஆப்டான ஈவெண்ட்னு நான் நினைக்கிறேன். இந்த ஈவெண்ட்டை வெற்றிகரமா கொண்டு போறதுக்கு எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்த என்னுடைய ஜூரி மெம்பர்ஸ், என்னுடைய பார்ட்னர்ஸ் எல்லாத்துக்கும் நான் இந்த இடத்துல நான் thanks சொல்லிக்கிறேன். ஸோ இது என்ன ப்ரோக்ராம் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, பேஜெண்ட். இதை தான் நாங்கள் இந்த இடத்துல நாங்கள் செயல்படுத்துறோம். பேஜெண்ட்னா என்னன்னா, இது நாள் வரைக்கும் மற்ற எல்லா மாநிலங்கள்லையுமே வந்து ஒரு இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணி நிறைய அழகிகள் வந்திருக்காங்க, ஆண் அழகன்கள் வந்திருக்காங்க. ஆனா கோயம்புத்தூர்ல அந்த மாதிரியான ஒரு ப்ரோக்ராம் நடக்குமா அப்படிங்கிறது ரொம்ப ரேர் தான். ஸோ அதை ரெப்ரசன்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஈவெண்ட் நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இதுல அழகிகள், அது மட்டும் இல்லாம ஆண் அழகன்களை தேர்வு பண்றோம். இது எப்படி தேர்வு பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஞ்சு கேட்டகரி மூலமா பிரிக்கிறோம். ஒன்னு டேலண்ட் ரவுண்ட், இன்னொன்னு ஃபிட்னஸ் ரவுண்ட், இன்னொன்னு கேஷுவல் அப்படிங்கறது அவங்க அவங்களுடைய யூனிஃபார்மா ஒரு ட்ரெஸ் போட்டு வாக் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா அவங்களோட ட்ரெடிஷ்னல் ரவுண்ட், அதுக்கப்புறமா அவங்களுடைய வெஸ்டர்ன் ரவுண்ட். இதன் மூலமா தான் நாங்க அதை வந்து சார்ட் அவுட் பண்றோம். கோயம்புத்தூர்ல நான் மாடலிங் ஸ்டார்ட் பண்ண சமயத்துல அந்த அளவுக்கு வரவேற்பு இல்லை.
அதாவது வரவேற்பு இல்ல, பெரிய லெவல்ல இல்லைன்னு சொல்ல முடியாது, இருந்தது. பட் ஆனா இப்போ காலங்கள் மாற மாற வரவேற்பு ரொம்ப அதிகமா இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். மாடலிங் அப்படிங்கிறது ஒருத்தவங்களோட லைஃப்ல அவங்களோட பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்க என்ன மாதிரி ட்ரெஸ் வேர் பண்ணணும், அவங்க எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கணும் அப்படிங்கறத இதுல அவங்களால கத்துக்க முடியும். ஸோ இதை ஆர்கனைஸ் பண்ணதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். அண்ட் இதுல இந்த ஈவெண்ட்ல வின் இருக்க பங்கேற்றுக் கொள்ளக்கூடிய இருக்கிற எல்லா மாடல்ஸ்க்கும் என்னோட விஷஸை நான் சொல்லிக்கிறேன். Thank you.
Ma'am, இது ஜெயிக்கிறவங்களுக்கு எந்த மாதிரியான ப்ரைஸ் கொடுக்குறோம்? அவங்களுக்கு அடுத்த கட்ட காம்படிஷன் எந்த மாதிரி?
கண்டிப்பா சார், நம்ம இதுல ஜெயிக்கக்கூடிய அனைத்து மாடலுக்குமே ஒரு நேர்மையான அடிப்படையில தான் நம்ம பரிசுகள் வழங்கிட்டு இருக்கோம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஆன்லைன் கிளாஸஸ் இதுக்காக எடுத்திருக்கோம் 3 மாசம். அது மட்டும் இல்லாம இதுக்கான ரிட்டன் எக்ஸாம்ஸ் இருக்கு. அதையெல்லாம் அவங்க பாஸ் ஆகி வரும்போது அவங்களுக்கான அவார்ட்ஸ் வந்து நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3 அப்படிங்கிற பேசிஸ்ல நாங்க கொடுக்குறோம், மேல் அண்ட் ஃபீமேல் சார்.
மேம், கோயம்புத்தூர்ல நடக்கிறதுக்கு காரணம்?
கோயம்புத்தூர் நடக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, இந்த மாதிரியான இந்த ஃபங்க்ஷன் வந்து மோஸ்ட்லி டயர் ஏ, டயர் பி சிட்டிஸ்ல நிறைய நடக்குது. டயர் சி சிட்டிஸ்லாம் அதிகமா நடக்கிறது இல்ல. ஸோ நான் இப்போ ரெசிடென்ட் கோயம்புத்தூர்ல இருக்கேன். அப்போ ஏன் இங்க பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல நாங்க ஆரம்பிச்சது.
மேம், இன்னைக்கு மாடல்ஸ் எந்தெந்த ஊர்ல இருந்து வந்திருக்காங்க?
நம்மளுடைய மாடல் நிறைய சிட்டிஸ்ல இருந்து வந்திருக்காங்க. முக்கியமா இந்த தலைநகரமான சென்னையில இருந்து வந்திருக்காங்க, கேரளால இருந்து வந்திருக்காங்க, பாண்டிச்சேரியில இருந்து வந்திருக்காங்க. நம்மளுடைய மாடல்ஸ் மட்டும் கிடையாது, நம்மளோட டீம் மெம்பரும் கூட பாண்டிச்சேரியில மிஸ்டர் யுவராஜ் வந்திருக்காரு, சென்னையில இருந்து மிஸ்டர் நசருதீன் வந்திருக்காங்க, அண்ட் கேரளால இருந்து மிஸ்டர் தீபக் வந்திருக்காங்க.
மேம், கோயம்புத்தூர்ல இந்த மாதிரி மாடல்ஸ்லாம் எப்படி முன் வர்றாங்க? அவங்க வர்றாங்களா?
ஆரம்ப காலங்கள்ல ரொம்ப கஷ்டமா தான் இருந்துச்சு. நாங்க ஃபர்ஸ்ட் இதை ஸ்டார்ட் பண்ற சமயத்துல நிறைய பேர் உள்ள வர்றதுக்கு தயங்குனாங்க. ஆனா இப்போ ஓரளவுக்கு உள்ள வர ஆரம்பிச்சிருக்காங்க. பட் ஃபீமேலை விட மேல் ரேஷியோ அதிகமா இருக்கு சார்.
மேம், நீங்க புதுசா வர்றவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
இந்த ஃபீல்டுக்குள்ள புதுசா வரவங்க இதை கண்டு பயப்பட வேண்டாம். இதை பத்தி இந்த ஃபீல்டு எப்படி இருக்குமோ, நம்மளுடைய பாதுகாப்பு போயிருமோ அப்படிங்கிற அந்த உணர்வு தவிர்க்கணும். எந்த ஃபீல்ட்லயுமே அதுக்கே உரிய கஷ்டங்கள் இருக்கு, நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. ஸோ இந்த ஃபீல்ட்லயும் அந்த மாதிரி கஷ்டங்கள் வரலாம். பட் கஷ்டங்களை தாண்டி போறதுல தான் ஒரு நம்மளுடைய வாழ்க்கையின் கலையே இருக்கு. ஸோ அதை தான் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். இதுக்கு நம்மளோட இண்டஸ்ட்ரியில கஷ்டம், ஐ மீன் பிரச்சனைகள் வரலாம். பட் ஆனா அவங்க இங்க வரும்போது அதை எப்படி நம்ம மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத கத்துக் கொடுக்குறோம் சார். அதுக்கு சப்போர்ட்டிவா இருக்கிறோம்.
இன்னைக்கு ப்ரோக்ராம்ல எவ்வளோ மாடல்ஸ் கலந்துக்கிறாங்க?
இன்னைக்கு ப்ரோக்ராம்ஸ்ல டோட்டலா 50+ மாடல்ஸ் கலந்துக்கிட்டாங்க சார். நம்ம கிட்ட 3 ஜூரிஸ் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம சீஃப் கெஸ்ட் பாத்தீங்கன்னா 3 பேர் வந்திருந்தாங்க. லிண்டோ அண்ட் அதுக்கப்புறம் மிஸ் ஹீனா, அதுக்கப்புறம் மிஸ்டர் மார்டின் வந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நமக்கு உறுதுணையா இருந்த கௌதம் வந்து கோரியோகிராஃபி பண்ணி கொடுத்திருக்காங்க. தேஜா அப்படிங்கிறவங்க ஃபீமேல் கோரியோகிராஃபி பண்ணி கொடுத்தாங்க சார்.
மேம், இப்போ இதில் ஜெயிக்கிறவங்களுக்கு ஏதாவது பர்டிகுலராக ஏதாவது கம்பெனியோட டைஅப் பண்ணி அவங்கள அந்த மாதிரி ஏதாவது?
ஆமா, அதற்கான வேலைப்பாடுகளும் பின்னாடி போய்கிட்டு இருக்கு. நம்ம கிட்ட இப்போ அதுக்கு ஒரு நல்ல உதாரணம் சொல்லணும்னா மிஸ் தேஜா பாத்தீங்கன்னா லாஸ்ட் ஈவெண்ட்ல டைட்டில் வின் பண்ணியிருந்தாங்க. இந்த ஈவெண்ட்ல அவங்களுக்கு ஒரு நல்ல ரெகக்னேஷன், ஒரு கோரியோகிராஃபரை நாங்க ப்ரொமோஷன் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாம நிறைய மற்ற ஏஜென்சிஸ் கூட டைஅப்ல இருக்கும், மற்ற பிராண்ட் கூடயும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க சார்.